Hi friends, welcome to Rakshitha Collections. Mixer and new collections எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயரிங் இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம போட்டிருந்தாலும் ஒரு ஜிமிக்கி மாதிரி வரும். அதுலேயே வந்து குட்டி பால்ஸ் உள்ளது. ஓகேவா? ரேட் வந்து hundred rupees plus shipping. So micro பிளேட்டடில் வரும். Hundred rupees plus shipping. Daily யூஸ்க்கு போடணுன்னா கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ஸ்டட்டு பேட்டர்ன்லேயே குட்டி ட்ராப்ஸ் வச்சுது hundred rupees plus shipping cost. Price ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னில் short chain three ninety nine rupees plus shipping cost வரும். இது குட்டி குட்டியாக சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த சைடு ஒரு நாலு பால்ஸ், இந்த சைடு ஒரு நாலு பால்ஸ் வந்திருக்கும். ஸோ ரியல் கோல்டு மாதிரி நல்லா ஃப்ளெக்சிபிளான ஒரு செயின் இது. இது மறுபடியும் ஸ்டாக் வந்திருக்கு. ரேட் வந்து three ninety nine rupees plus shipping. Length பார்த்தீங்கன்னா ஷார்ட் எயிட்டீன் இன்ச்சஸில் வரும். ஓகேவா? Short chain three ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இப்படி போட்டிங்கனாவே உங்களுக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். Three ninety nine rupees plus shipping cost. பார்த்தீங்க அப்படின்னா நியூ மாடல் முகப்பு செயின் வந்திருக்கு. இதில் வந்து நம்ம அந்த பாக்ஸ் செயின் வச்சு பார்த்துருப்போம். அதுலேயே இந்த மாதிரி உருட்டு மாடல் செயின். ஸோ இங்கே ஒரு பால்ஸ், இங்கே ஒரு பால்ஸ் கொடுத்து பண்ணியிருப்பாங்க. செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். தாலி கோர்க்கிற வளையம் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். ரேட்டுமே ரொம்ப ரீசனபிள் காஸ்ட் தான். நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மண்டே மட்டும் கொஞ்சம் டிலே ரெஸ்பான்ஸாக இருக்குது. ஏன்னா சண்டே லீவு அப்படிங்கிறதுனால அந்த சண்டே மெசேஜும் சேர்த்து நாங்கள் மண்டே பார்ப்போம். அதனால இன்னிலேருந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக அஸ் யூஷுவல் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ரிப்ளை பண்ணிடுவாங்க. ஓகேவா? Four ninety nine rupees plus shipping. ஒரு சூப்பரான முகப்பு செயின்னா பீகாக்கில் எனாமல் வச்சு பார்த்துப்பா அதில் கலர் இல்லாமல் உங்களுக்கு பிளைனில் வருது. சேம் வந்து தாலி கொடுக்குற பேட்டர்ன் வரும். இதோட ரேட்டுமே ரொம்ப ரீசனபிள் காஸ்ட் தான். நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணுங்கள். அவைலபிலிட்டி கேட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஃப்ளெக்சிபிளான ஒரு செயின் இது. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ரேட்டும் வந்து four ninety nine rupees plus shipping cost. ஓகேவா? ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், எட்டு புடி செயின். நெக்ஸ்ட்டுமே ஒரு முகப்பு செயின் தான். நிறைய இந்த மாதிரி முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இது ஆல்ரெடி நான் ரீல்ஸில் ஷேர் பண்ணிட்டேன். இதோட rate five ninety nine rupees plus shipping வரும். மேலே வந்து உங்களுக்கு பால்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கலர் பால்ஸ் கொடுத்துருக்காங்க. ரூபி ஒயிட் இருக்குது, மல்டி கலர் ஒயிட். டோட்டலாக த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. தாலி கோர்க்கிற வளையம் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாலி கூட கோர்த்து போட்டுக்கலாம். Five ninety nine rupees plus shipping ஒரு செயினோட ரேட். இதில் மூணு கலர்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் எது வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களோட உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே சூப்பரான ஃப்ளெக்சிபிளான ஒரு செயின் பேட்டர்ன் இது. பார்க்கவுமே அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். Five ninety nine rupees plus shipping. Next வந்து ஒரு சூப்பரான இயரிங் நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான இயரிங் இது. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. இதுவுமே ரீல்ஸில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். One sixty rupees plus shipping. சூப்பராக இருக்கும். கீழே குட்டியாக ரெண்டு ட்ராப்ஸ் இருக்க மாதிரியான ஒரு இயரிங் இது. One sixty rupees plus shipping. So வேணுங்கிற கலெக்ஷனை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பேக் சைடு இயரிங்குமே திருகாணி பேட்டர்னில் வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். One sixty rupees plus shipping. Forming earring அச்சஸ்லாம் gold மாதிரியே இருக்கும் இது பார்க்குறதுக்கு.
நெக்ஸ்ட் வந்து ஒரு கேரளா பேட்டர்னில் நெக்லஸ் டிசைன். இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் வருது. ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங் இது. இது வந்து ஒரு நெக்லஸோட ஒரு குட்டியாக ஒரு இயரிங்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப ரொம்ப கம்மி rate, reasonable cost. One gram gold forming இந்த நெக்லஸ்ஸு. ஸோ அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும் இதோட ரேட்டு. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். குட்டியாக ஒரு ஸ்டட்டு கொடுத்துருப்பாங்க. வித் ஸ்டட்டோட உங்களுக்கு அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பேக் செயினும் வந்துடும். So six ninety nine rupees plus shipping cost. Next ஒரு முகப்பு செயின். அந்த எனாமல் பேட்டர்னில் பிளைன் பார்த்துட்டோம். அதுலேயே இந்த மாதிரி பால்ஸ் வச்சுது. Five ninety nine rupees plus shipping. So ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுலேயுமே மூணு கலர் இருக்குது. Ruby white, multi colour full white, தாலி கொடுக்குற பேட்டர்ன்லேயே வரும். ஸோ செயின் வந்து அந்த உருட்டை மாடல் செயின் இது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவுமே நல்லாவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ரொம்ப டெம்பரா இல்லாமல் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். Five ninety nine rupees plus shipping. So ப்ரைஸோட screenshot எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களோட நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just five ninety nine rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஒரு செயினோட ரேட் ஓகேவா? அதில் மூணு கலர் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு forming dollar plus forming chain. So இது ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங்கில் வரும். ஓகேவா? இதில் வந்து இந்த மாதிரி அன்னப்பறவை மாடல் கொடுத்துருக்கேன். ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங்கில் வருது. அச்சஸில் ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட rate thousand ninety nine rupees plus shipping cost. Twenty four இன்ச்சஸோட rate. ரெண்டுமே ஃபார்மிங் கோல்டில் வருது. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. Thousand ninety nine rupees plus shipping cost. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஸோ இந்த ஃபுல் லென்த் வீடியோவில் மட்டும் மிக்சடான கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். ஓகேவா? எல்லா கலெக்ஷனும் மிக்ஸ் பண்ணி போட்டிருப்போம். உங்களுக்கு ஒரு கலெக்ஷன் இண்டிவிஜுவலாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். இண்டிவிஜுவல் ரீல்ஸில் வர யூடியூப்லையுமே நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் சிங்கிள் கலெக்ஷன்ஸ் போட்டிருப்பேன். அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா plus shipping. Forming dollar plus forming chain twenty four inches. செயினோட length வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். வந்து ப்ரீமியம் குவாலிட்டி மேட்டில் ஒரு சூப்பரான நெக்லஸ்ஸு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு பேக் செயின் வந்துடுது. ஸோ அதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் வருது. ஓகேவா? So three ninety nine rupees plus shipping. Premium quality matte collection. ப்ரைஸோட screenshot எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். யூஸ்வலாக மேட்டில் நம்ம வந்து த்ரெட்டு தான் கொடுத்துட்டு இருந்தோம். இதுக்கு உங்களுக்கு செயினும் வருது. ஓகேவா? பீகாக் டிசைன் இங்கே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கேயுமே அதே டிசைன் ஸ்டட்டு கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரேட்டுமே ரொம்ப ரீசனபிள் காஸ்ட் தான். Three ninety nine rupees plus shipping cost. Next வந்து ஒரு சூப்பரான மாடல் டிசைன் வந்திருக்கு. முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபுல்லாகவே இங்கே வந்து மெரூன் கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி சூப்பராக இருக்குது. ஓகேவா? மேலே ஒரு லேயர் வருது, கீழே ஒரு லேயரில் உங்களுக்கு செயின் இருக்கிற மாதிரியான ஒரு மாடல் இது. முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நிறைய பேர் மாடல் கலெக்ஷன் கேட்குறீங்க. இந்த பழைய மாடல் எதுவுமே இப்போ ஸ்டாக் இல்லை. நியூ மாடல்ஸ் நிறைய வந்திருக்கு. நான் ஒன் பை ஒன் உங்களுக்கு வீடியோ அண்ட் இண்டிவிஜுவல் ரீல்ஸில் போடுறேன், செக் பண்ணி பாருங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்குது. பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி இருக்குது. ஃபார்மிங் ஜிமிக்கி கூட நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ஒன்றுமே டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஸோ வந்து மேட்டில் ஒரு சூப்பரான லாங் ஹாரம் பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஆல்ரெடி நான் போட்டுட்டேன், இண்டிவிஜுவல் ரீல்ஸில் போட்டுட்டேன். சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு நல்ல லென்த்தில் வரும்.
ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஒரு ஃபுல் லென்த் லாங் ஹாரம், அதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் வருது. ப்ரீமியம் குவாலிட்டி மேட்டில் ஒரு கீழே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி முத்து வச்சு பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா plus shipping cost. Thousand four ninety nine rupees plus shipping. நேற்று கூட நான் ரீல்ஸில் போட்டிருந்தேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thousand four ninety nine rupees plus shipping. நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அப்படியே பார்க்க ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கும். ஒரிஜினல் கோல்டில் ஆன்டிக் ஃபினிஷிங் வரல, அது மாதிரி இருக்கும். ஓகேவா? Thousand four ninety nine rupees plus shipping. Next வந்து ஒரு பிளாக் பீட்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பெண்டன்ட் டிசைன் வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இன்ச்சஸில் வரும். எயிட்டீன் இன்ச்சஸில் பிளாக் பீட்ஸ் வச்ச மாதிரி டூ லேயரில் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பீகாக் வச்சது, இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் வச்ச மாதிரி. ஸோ லக்ஷ்மி அம்மன்லேயே மூணு டிசைன் அவைலபிள் இருக்குது பாருங்கள். எல்லாமே ஒரே லென்த்து தான். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா four ninety nine rupees plus shipping cost. ரொம்ப சூப்பராக இருக்கும். Four ninety nine rupees plus shipping. இதில் எந்த டிசைன் வேணுமோ அதை நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். நான் ஒரு செயின் உங்களுக்கு லென்த்து வச்சு காட்டுறேன். ஸோ இந்த அளவுக்கு வரும். எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த் இது. ஓகேவா? ஸோ ரேட் வந்து four ninety nine rupees plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ எந்த டிசைன் வேணுமோ அதை மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? மூணு டிசைன் இதில் அவைலபிள் இருக்குது. நாலு டிசைன் அவைலபிள் இருக்குது. ரேட் வந்து நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். லென்த் வந்து டுவெண்ட்டி இன்ச்சஸ் இல்லைனா எயிட்டீன் இன்ச்சஸ் அந்த மாதிரி வரும். டாலரோட சேர்த்து டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரும். டாலர் இல்லாமல் செயின் மட்டும் எயிட்டீன் இன்ச்சஸ் வரும். Four ninety nine rupees plus shipping cost. Next வந்து இந்த தௌசண்ட் ஃபைவ் நைன்டி நைன் காம்போவில் ஒரு மாடல் லாஸ்ட் ஒரு சாட்டர்டே ஆர் ஃப்ரைடேல ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். அதில் இன்னொரு மாடல் இது. ஸோ இந்த மாடல் கூட ஸ்டாக் வந்திருக்கு. ஒரு ஷார்ட் ஒரு லாங் வரும். ரொம்ப சூப்பராக இருக்குது. Thousand five ninety nine rupees plus shipping. Weightless கலெக்ஷன்ஸ்லேயே உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபார்மிங்கில் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஷார்ட் நெக்லஸ் ஒரு லாங் ஹாரம் அந்த மாதிரி வரும். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thousand five ninety nine rupees plus shipping. ஒரு ஷார்ட்டு ஒரு லாங் ஹாரம் அந்த மாதிரி வரும். டிசைனுமே ரொம்பவே யூனிக்காக இருக்க பாருங்கள். இண்டிவிஜுவல் ரீல்ஸுமே நான் நைட்டு ஷேர் பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள். Thousand five ninety nine rupees plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டாலர் செயின். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருவத்துக்கு பின்னாடி உங்களுக்கு அந்த ஃபோக்கஸிங் வச்சுருப்பாங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அது ரொம்ப சூப்பராக ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கோம் உங்களுக்கு. இதோட ரேட் வந்து எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா plus shipping. Forming dollar plus micro chain attach பண்ணியிருப்போம். Seven ninety nine rupees plus shipping. Drops இல்லாததும் இருக்குது, ட்ராப்ஸ் உள்ளதும் அவைலபிள் இருக்குது. ஸோ இதில் உருவம் இல்லாதது எனக்கு வேணும்னா கூட உருவம் இல்லாததும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இங்கே வந்து லட்சுமி அம்மன் கொடுத்துருக்கனால பின்னாடி அந்த ஃபோக்கஸிங் வச்சுருக்காங்க. செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். எனக்கு இது எதுவுமே வேணால் பிளைன் செயின் டாலர் இது மாதிரி வேணும் அப்படின்னா அதுவும் இருக்குது. அதுவும் அதே ரேட்டு தான். ஸோ இதில் எது வேணுமோ அதை மார்க் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஓகேவா?
ஸோ நிறைய இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் வச்ச மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது. ஏன்னா இந்த மந்த் ஆடி மந்த்துங்கிறதுனால நிறைய பேர் இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன், ஸோ அந்த மாதிரி பிள்ளையார் அந்த மாதிரி வச்சு தான் அதிகமாக வாங்குறாங்க. ஸோ அதனால இந்த மாதிரி வச்சுட்டு நிறைய இந்த டைம் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Seven ninety nine rupees plus shipping cost. இதே டிசைனில் எனக்கு உருவம்லாம் எதுவுமே வேணாமல் ப்ளைன் வேணும் அப்படின்றவங்க இதை ப்ரிஃபர் பண்ணலாம். ஜஸ்ட் ஃப்ளவர் டிசைன் மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். கீழே ட்ராப்ஸ் இருக்குது. இதுவுமே அதே ரேட்டு தான், எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ரொம்பவே ஒரு சூப்பரான model, seven ninety nine rupees plus shipping. So ப்ரைஸோட screenshot எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படியே அச்சஸ்லாம் ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபார்மிங் ஸ்டட்டு நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டட்டுமே நிறைய வந்திருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே, புத்தம் புதிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான இயரிங் இது. One sixty rupees plus shipping cost. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஐம்போன் ஜிமிக்கி three ninety nine rupees plus shipping cost வரும். இது இது நான் நேற்று கூட ரீல்ஸில் போட்டது, நிறைய பேர் புக் பண்ணியிருந்தீங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ரூபி ஒயிட் காம்பினேஷனில் ஓரளவு பெரிய சைஸ், ஓகேவா? Three ninety nine rupees plus shipping. So ப்ரைஸோட screenshot எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டீடாச்சபிள் டைப் தான். இந்த ஜிமிக்கியை தூக்கி நீங்கள் வேறு ஸ்டட்டில் போட்டுக்கலாம். இந்த ஸ்டட்டை தூக்கி வேறு ஏதாவது ஜிமிக்கி போடணுன்னா கூட போட்டுக்கலாம். ரேட் ரொம்ப reasonable cost, three ninety nine rupees plus shipping cost. நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான டெய்லி யூஸ் ஸ்டட்டு தான். இது வந்து நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். கீழே வந்து மூணு ட்ராப்ஸ் வச்ச மாதிரியான ஒரு collections, one eighty rupees plus shipping. So ப்ரைஸோட screenshot எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நூற்றி எண்பது ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். சூப்பரான ஒரு இயரிங் இது. இது ரீல்ஸ் இதுக்கப்புறம் தான் போடுவேன். ஸோ நம்மளோட இன்ஸ்டாகிராம், யூடியூப் ரெண்டுலேயுமே ரீல்ஸ் வரும், செக் பண்ணி பாருங்கள். One eighty plus shipping cost. திருகாணியுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி டாலர் டைப்லேயே நெக்லஸ் டிசைன் மாதிரி வந்திருக்கு. இதில் எத்தனை கலர் இருக்குன்னு பாருங்கள். ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு டாலர் செயினோட ரேட்டு. ஸோ இது வந்து பேக் சைடில் உங்களுக்கு பேக் செயின் மாடலில் வரும். நெக்லஸ் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து கொஞ்சம் மிடில் வரைக்கும் கூட போட்டுக்கலாம். So four fifty rupees plus shipping ஒரு பீஸோட ரேட்டு. கலர்ஸ் அஞ்சு கலர் அவைலபிள் இருக்குது. எது வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மார்க் மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். Four fifty rupees plus shipping. Back சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி வரும், ஓகேவா? நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்டட்டு நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ இதுதான் ஃபைனல் கலெக்ஷன்ஸ். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இதோட ரேட்டு நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம், ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.